அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போது ஒரு முப்பது சென்ட் தென்னந்தோப்பு பார்த்துடலாம். இந்த தென்னந்தோப்பு நெகமம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. அது மட்டும் இல்லை, தார் ரோடு ஃபேஸிங், ஊரடியிலிருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டர்லேயே இந்த பூமி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சின்ன லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பெர் சென்ட் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ இபி வெல் எல்லாமே நம்மளுக்கு ஷேரில் வந்துடும். வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர் பாத்தியத்தோட இந்த பூமி கிடச்சிருக்குங்க. ரொம்பவே நீட்டான rectangle shape, west north corner சை கார்னர் சைட்டாக இந்த தென்னந்தோப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ஊரடி பூமியாகவே வந்துடும். தென்னை மரங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு பதினேழு வயசு மரங்க, சரிங்களா? அளவான சின்ன மரங்க, நல்ல காப்போடு இருக்குது. இந்த லேண்டோட ப்ரைஸ் மற்ற டீட்டெயில் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் சீக்கிரமாக.